என் அன்பான பிள்ளைகளே, இந்த video வை தவிர்க்காமல் கவனமாக பாருங்கள். நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ்ந்து உங்கள் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். எந்த மனிதனும் எந்த சவால்களும் உங்களை எதிர்த்து ஜெயம் கொள்ள முடியாது. குடும்பமாக நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகள். நீங்களே ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகள். நீங்கள் அனைவரும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் பிள்ளைகள். உங்களுக்கு தடைக்கற்களால் இருப்பவை எல்லாம் படிக்கட்டுகளாக நான் மாற்றித் தருவேன். யார் யாரெல்லாம் உங்களை சிறைப்படுத்தினார்களோ அவர்கள் அனைவரும் சிறைப்பட்டு போவார்கள். நீங்கள் விடுதலை அடையப் போகிறீர்கள். நீங்கள் சிறையில் இருந்து விடுதலையாகி ஜெயம் எடுக்கப் போகிறீர்கள். நானே சமாதான காரணராய் இருக்கிறேன். உங்கள் குடும்பத்தின் சமாதான பிரபுவாய் நான் இருக்கிறேன். அற்புதமும் அதிசயமும் உங்கள் வாழ்வில் நடக்கும். இரவு நேரம் ஜெபிக்கிற பிள்ளைகளை நான் கண்ணோக்கிப் பார்ப்பேன். எல்லா குழப்பங்களில் இருந்தும் சாபங்கள் ஆபத்துகளில் இருந்தும் ஜெயம் கொண்டு உல்லாச பறவைகளாக நீங்கள் பறக்கப் போகிறீர்கள். நான் உங்களை தப்பவிக்கிற தேவன். உங்கள் சிறை இருப்பை மாற்றுவேன். நான் சமாதான காரணராய் இருக்கிறேன். யாருக்கும் வராத பிரச்சனை எனக்கு வந்துவிட்டது என்று புலம்புகிறாயா? நானே மகா பெரியவராய் இருக்கிறேன். நானே பராக்கிரமசாலியாக இருக்கிறேன். நானே ஆபத்தில் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவேன். இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நான் உங்கள் குடும்பத்திற்கு தருவேன். நீங்கள் இழந்தவைகளை எல்லாம் மீட்டுக் கொள்வீர்கள். நீங்கள் பரிசுத்தராய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற போது உங்களுக்கு வருகிற பிரச்சனைகளை நீக்கி நானே நீதி செய்பவராய் வருவேன். அந்த நாள் வரும். பொறுமையோடு காத்திருங்கள். சோதனைகளை உங்கள் தந்தை சாதனையாக மாற்றுவேன். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் போது சோர்ந்து போகாதீர்கள். என் கிருபைக்காக காத்திருங்கள். பொன்னைக் காட்டிலும் அதிக விலை உயர்ந்ததாக காண்பிக்கப்படுகிறது. என் கிருபை உங்கள் இறங்கும். விசுவாசத்தோடு பொறுமையாக இருங்கள். நிறையுள்ளவர்களாய் நான் உங்களை மாற்றுவேன். பொறுமையாக இருக்கும்போது நான் பரிபூரண ஆசீர்வாதத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். உங்கள் நம்பிக்கை விசுவாசம் விலை ஏறப்பெற்றது. அவை அனைத்தும் பொக்கிஷம் ஆனது. துக்கம், சோதனை, துன்பம், சாபக்கேடு அனைத்தும் திலும் பொறுமையாய் இருங்கள். என் சமூகத்தை விட்டு ஓடிப் போகாதீர்கள். உங்கள் தந்தையை விட்டு விலகிப் போய் இருக்காதீர்கள். நீங்கள் என் சமூகத்தை விட்டு அகன்று போகாதீர்கள். அதற்காகத்தான் உங்களை சாத்தான் சோதிக்கிறான். நீங்கள் ஜெயம் கொள்ளுங்கள். ஜெபிக்கிற என் அன்பு பிள்ளைகள் ஒரு நாளும் தோற்றுப் போவதில்லை. சோதனைகளை சாதனைகளாக நீங்கள் மாற்றுங்கள்.
சோதனைகளால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவைகள் பில்லி சூனியம், துக்கம், துயரம், பாடுகளாக இருந்தாலும், தொழிலில் ஏற்படும் பிரச்சனை, குடும்ப சாபக்கேட்டினால் வரும் பிரச்சனைகள், சாத்தானின் பிரச்சனைகள், இவை அனைத்தையும் ஞானத்தில் குறையுள்ளவனாயிருந்தால் இவற்றை வெல்ல முடியாது. நான் உங்களுக்கு அந்த ஞானத்தை தருவேன். நீங்கள் சந்தேகமில்லாமல் உங்கள் தந்தையிடம் தேவ கிருபையை சேர்த்து தரும்படியாக நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். விசுவாசத்துடன் ஜெபம் செய்யுங்கள். தேவ கிருபை உங்கள் வீடு தேடி வரும். நான் உங்களிடம் பேசுவேன். நான் உங்களை சுமப்பேன், தப்புவிப்பேன், தேற்றுவேன். உங்களுக்கு விசுவாசம் பரீட்சிக்கப்படுகிறது. உங்கள் பொறுமை விலை ஏறப்பட்டது. உங்கள் விசுவாசம் பொன்னை காட்டிலும் விலை ஏறப்பெற்றது. எந்த ஆபத்துகளும் உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்கள் தந்தை தன் கைகளில் உங்களை பிடித்து வைத்திருக்கிறேன். தேவ கிருபை பரிபூரணமாய் இறங்கி வருகிறது. விசுவாசமாய் ஜெபியுங்கள். யார் யாரெல்லாம் பிரச்சனைகளில் அகப்பட்டுக் கொண்டு இருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் தீவினை பிசாசின் பிடியில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, அவர்களை பரீட்சையின் மூலம் நான் பரிபூரண ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவேன். நீங்கள் உங்கள் விசுவாசத்தை கைவிடாதீர்கள். உங்கள் குடும்பமே தேவன் மீது உள்ள விசுவாசத்தால் என்னை பற்றிக் கொள்ள வேண்டும். உங்கள் விசுவாசம் உங்களை குணமாக்கும், உங்களை காத்துக்கொள்ளும். கலங்காதீர்கள். ஜெயம் கொள்வதற்காக அந்த வாய்ப்பை நான் உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். என் தந்தையே என்று விசுவாசமாய் ஜெபம் செய்யுங்கள். நீங்கள் நிறைவு உள்ளவர்களாக இருப்பீர்கள். நான் கரம் நீட்டி உங்களை ஆசீர்வதிப்பேன். ஞானத்தில் குறைவு உள்ளவர்களாயிருக்கிறோம் அப்பா, இவற்றை நீக்கிப் போடுங்கள் என்று விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்கள். எங்கள் குடும்பத்திற்கு, என் பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். அது எனக்கு கேட்டுவிட்டது. ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி நான் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பேன். என் சமூகத்தில் ஜெபம் செய்கிற பிள்ளைகள் ஜெயம் எடுப்பார்கள். அவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. சோதனைகளை சகிக்கிற மனிதன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என் அன்பு மகனே, மகளே, சோதனைகளை சகிக்கிற மனிதன் அன்பு கிரீடத்தை பெறுவான் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சோதனைக்கு அப்புறம் உத்தமமாக நீங்கள் விளங்கப்படுவீர்கள். எல்லா அந்த கார சக்தியும் மாறிப்போகும்.
பரிபூரண அனுக்கிரகம் உங்கள் மீது இறங்கச் செய்வேன். பாக்கியசாலிகளாக இருப்பீர்கள். என் மீது அன்பாய் இருக்கிறவர்களுக்கு, விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு ஜீவ கிரீடத்தை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். ராஜரீக மேன்மையை நான் உங்களுக்கு கொடுப்பேன். யோசேப்பை அவருடன் பிறந்தவர்கள் தூக்கிப் போட்ட நிலையிலும் அடிமையாய் இருந்தவரை பாதுகாத்தேன். ராஜரிக மேன்மையை நான் அவர்களுக்கு கொடுப்பேன். யோசேப்பு உடன் பிறந்தவர்கள் அவரை தூக்கிப் போட்ட போதும் அடிமையாய் இருந்தவரை பாதுகாத்தேன். தேவ ஆசீர்வாதம் அவருக்கு வெளிப்பட்டது. சொந்தங்கள் எல்லாம் அவரை கைவிட்ட போதும் அவருக்கு ஒரு ராஜ கிரீடத்தை நான் கொடுத்தேன். யோசேப்புக்கு கொடுத்த அதே ராஜ கிரீடத்தை நான் உங்களுக்கும் தருவேன். விசுவாசத்தோடு இருங்கள் என் பிள்ளைகளே. யோசேப்பு மரணவாயிலின் பள்ளத்தாக்கில் நடத்திக் கொண்டு போவது போல் நான் உங்களையும் நடத்துவேன். ராஜரிக மகிமை உங்களுக்கும் கிடைக்கும். நான் உங்களுக்கு அதிசயமும் அற்புதமும் நடக்கச் செய்வேன். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாயிருக்கும்.